ஏப்ரல் 8க்கான கரண்ட் அஃபேர் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த செய்தி வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது அது என்னென்னா, வகுப்பு மசோதா, வாக்கப் மசோதா என்று சொல்லக்கூடிய முஸ்லீம்களுக்கான அவங்கள தான் வந்து அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்கு இந்த மசோதா. இந்த வாக்கப் மசோதா வந்து எதுக்குன்னா, அதாவது முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய நில சொத்துக்கள் மற்றும் பணம் இது வந்து கடவுளுக்கு வந்து எழுதி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா, பத்திரம் மூலியமாகவோ எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது சொல்லின் வாய் வழியாகவோ நாங்கள் வந்து இந்த சொத்துக்கள் வந்து முஸ்லீம் கடவுளுக்கு எழுதி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த வாக்கஃப் மசோதா. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகையிலிருந்து தான் அந்த ஃபண்டெல்லாம் வந்து எடுத்து அந்த சுவாமிக்காக, முஸ்லீம் கடவுளுக்காக அந்த அவங்க கொடுக்குற சொத்துக்களிலிருந்து தான் மக்கள் வந்து அது வந்து பராமரிப்பு பணிகளுக்காகவும் அந்த சொத்துக்களை, முஸ்லீம்களோட சொத்துக்களை உபயோகித்து வருகிறார்கள்.